குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் 2025 மூன்றாவது பெயர்ச்சியான ராகு கேதுக்களின் பெயர்ச்சியை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகுறாங்க. மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவானும், அதே நேரத்தில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் டைரக்ஷன்ல தான் இவங்க வந்து பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது இருக்கும். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில, அதுக்கு முன்னால ராகு கேதுக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதையும் சின்னதாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உலக போகங்களை அனைத்தையும் கொடுத்து பிற்பகுதியில் அதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுப்பார். ராகு உலக போகங்கள்ல அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுத்து பிற்பகுதியில் அதன் மூலமா சின்ன சின்ன தவறுகளை செய்ய வச்சு சிறு தண்டனைகளையும் கொடுக்கறது மட்டும் இல்லாம கொடுக்கிறவர் தான் ராகு. கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பல்வேறு விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து தன்னோட பிறப்பின் நோக்கத்தை அறிய செய்து பிறகு அவங்களுக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்கிறவர் தான் கேது பகவான். இருவருமே ஒருத்தருக்கொருத்தர் பெரிய பலம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. ஜோதிடத்துல எல்லாரையும் விட மிகவும் பலம் வாய்ந்தவர் ராகு பகவான் இருக்கிறார். அதை விட ஒருபடி மிஞ்சி கேது பகவானும் இருக்கிறார். இப்ப இவங்களை தாண்டி மிகப்பெரிய விஷயங்களை இந்த ஜோதிடத்துல செய்ய முடியாது. இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியனை நெருங்கி செல்லுது அப்படின்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து ராகு கேதுக்களுக்கு இடையில ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்துல கிரகங்கள் அனைத்துமே அடைபட்டு போச்சு அப்படின்னா கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சம், ஆட்சி பெற்று வலிமையாக இருந்தாலும் அதோட பலன்களை முழுமையாக நம்ம அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது பாட்டனார் சம்பந்தப்பட்ட வம்சவழி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், கேது அப்படிங்கிறது ஆன்மம் உள்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், அம்மா வர்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் குறிப்பெடுத்து தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ராகு கேதுக்கள். இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் என்ன விதமான பலன்களை தர இருக்குது, இதுல உங்களுடைய ராசிக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா இப்ப பார்க்க இருக்கிறோம். மீனம் ராசி காலச்சக்கரத்தின் 12வது ராசி, மோட்ச ராசி, உபயம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பிறருக்காக தன்னோட வாழ்க்கையை தியாகம் செய்யக்கூடியவர்கள், அது மட்டும் இல்லாம துறவரம் மேற்கொள்றது, ஆன்மீக நாட்டத்தோட இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு பிடித்தமான சில விஷயங்கள். தனித்து செயல்படுறது, ஆமாம், கூட்டணி செயல்பாடை விரும்பாமல் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பிறருக்கு உபயோகமாக இருக்கிறது. ஏதோ ஒரு செயலோ காரியமோ தனக்கு நடக்குதோ இல்லையோ, தனக்கு செஞ்சுக்கணும் அப்படி இல்லையோ மற்றவங்களுக்காக தன்னோட சேவை, நேரம், உழைப்பு இது எல்லாத்தையும் தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு என்ன நடக்க இருக்கு? ராகு கேது பயிற்சி. இவ்வளவு நாளாக ராகு கேது ராசியிலே இருந்தாங்க, 7ஆம் இடத்துல இருந்தாங்க. இப்போ பெயர்ச்சி ஆகிருக்கு. ராசியிலிருந்து ராகு பகவான் 12ஆம் இடத்துக்கு ரிவர்ஸில் பெயர்ச்சி ஆகிறார். எப்போதுமே சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் பார்த்தீங்கன்னாக்க அப்படியே மற்ற கிரகங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் செயல்படும், ஆப்போசிட்டாக தான் அது பயணமும் நடக்கும். அந்த மாதிரி பார்க்கையில் 12ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வர்றார். அடுத்து ராசியிலேருந்து 7ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் 6ஆம் இடத்துல போய் வலிமை பெறார். அப்போ 6 3 6 10 11ஆம் இடங்களில் பாம்பு கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் இங்கே 6ஆம் இடத்துல இருக்க கேது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்தை தான் உங்களுக்கு கொடுக்க போகுது. பயப்பட வேண்டாம். எதிரி, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும், உறுதியாக உண்டு. எதிரிகள்லாம் உங்களை பார்த்து அஞ்சுவாங்க, பயப்படுவாங்க, தள்ளி போகாங்க. போட்டியாளர்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. அதே போல் வேலையில் தொந்தரவாக இருந்த சிக்கல் பிக்கல்லாம் மாறும். கூட வேலை பார்த்தவங்களாம் கொஞ்சம் தொந்தரவுகள் குறையும், மேலதிகாரியோட நட்பு கிடைக்கும். அவர் எதிரியாக பார்த்தவர் இப்போ அவர் நட்பாக பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நிலை ஏற்படும். அடுத்து உடல் ஆரோக்கியம். வயதானவர்கள் உடல் நலக்குறைவு இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா உடலில் ஆரோக்கியம் ஏற்படும். எங்கே வைத்தியம், எப்படி பார்த்தா வைத்தியம் நல்லா இருக்கும், வைத்தியத்தில் எது இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எது சிறப்பாக வரும், எது உடல் ஏற்றுக்கிறோம், அது மட்டும் இல்லாமல் எங்கே உங்களுக்கு இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற அனைத்து தகவலோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். அடுத்து பகை, எதிரியெல்லாம் நட்பு பாராட்டுவாங்க. இவ்வளோ நாள் எதிரியாக இருந்துட்டோம், நான் உன்னைய முறைச்சு நீ என்னைய முறைச்சு, உங்ககிட்ட நான் சண்டை போட்டு என்கிட்ட நீ சண்டை போட்டு என்னத்தை சாதிச்சிட்டோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா நட்பா அன்பா வாழ்க்கையை நகர்த்துவோம் அப்படின்னு நட்பு பாராட்டக்கூடிய காலமாக மாறுது. அடுத்து வேலைகள் நல்லா இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட அடிமை ஜீவனம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, பாம்பு கிரகங்கள், கெட்ட கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள், கர்ம வினை கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ ராகு அது மாதிரி 12ஆம் இடத்துல இருக்காரே, நல்ல பலன்களை தருவாரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக கொடுப்பார். எப்படி கொடுப்பார் அப்படின்னா, வெளிநாடு யோகத்தை கொடுப்பாரு, வெளியூர் பயணங்கள் சம்பந்தப்பட்ட யோகத்தை கொடுப்பாரு. அதே போல விரயங்கள், பெரும் விரயங்கள் மூலமா அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை உருவாக்குவார். தூக்கம், நல்ல போஜன விரும்பியா உங்களை வச்சிருப்பாரு, விரும்பியதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா அந்தரங்க சுகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதிகப்படுத்தி தருவார். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு அப்படிங்கிறவர் இன்னொரு விஷயம், நல்ல விஷயங்கிறது இவெல்லாம் வந்துருச்சு, கெடுதலான விஷயமும் இருக்குது. உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் சரியில்லாத ராகு கேது அமைப்புகள் ஸ்தானபலம் பெற்றிருக்கு அப்படின்னா கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்கோங்க. ஏன்னா கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அரசுக்கு எதிராக சட்டத்துக்கு புறம்பான தொழில்களை செய்ய வைப்பார். கலப்படம் பண்ணுறதெல்லாம் வந்து ராகு பகவான் கலப்படத்தெல்லாம் உருவாக்குவார். அது மட்டும் இல்லாமல் இழி தொழில்கள்னு சொல்லக்கூடிய சில விஷயத்தில் ஈடுபடுத்துவார். அதே போல் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் ராகு பகவான் ஈடுபடுத்துவார். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசைன்னு சொல்லக்கூடிய அனைத்தையுமே ராகு பகவான் அதீத தனி துணிச்சலோடு இறக்கி விடுவார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த விஷயங்கள்ல. பொறுமையும் நிதானமுமாக செயல்படணும். எப்போதுமே மீனராசி அன்பர்களை பொறுத்தவரை பொறுமையும் நிதானமுமாக தான் இருக்க இடம் தெரியாத அளவுக்கு செயல்படக்கூடியவர்கள் தான். கொஞ்சம் அறிவுபூர்வமாகவும் செயல்படக்கூடியவர்கள் தான். சிந்தனை, ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இயற்கையாகவே நமக்கு உண்டு. ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதில் ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது உருவாகும். பரிகாரம் செஞ்சுக்கங்க. வார வாரம் துர்க்கை அம்மன் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில் செஞ்சுக்கங்க, ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கும். சரி, அடுத்து இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அப்போ ராகு கேதுக்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கிறார்.
அப்போ ஜென்மச்சனிக்கான பாதிப்பு இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ராகுவை குரு பார்த்துறாரு, அதனால ராகு கட்டுக்குள்ளே வந்துடுவார். ராகுவால் இருக்கக்கூடிய பாதிப்புகள் உங்களுக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சிரும். குரு, அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை. எப்பேற்பட்ட பாவகரமான இடங்களையும் குரு பார்க்க பாவங்கள் போக்கப்படும், கஷ்டங்கள் தீர்க்கப்படும் அப்படிங்கிறது தான் குருவோட விஷயம். குரு பார்த்தால் கோடி நன்மை, அந்த வகையில குரு பார்த்துறாரு. ஆனா சனி பகவான் அப்படிங்கிறது ஜென்ம சனியா வந்து அமர்ந்துட்டாரு. அப்ப சனி பகவானோட காரகத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தர்ம நியாயப்படி நடக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும், சோர்வு அதிகரிக்கக்கூடாது, சோம்பலுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் இருங்க. வேலை உழைப்பு, உடல் உழைப்பை அதிகப்படுத்துங்க. இயலாதவர்களுக்கு உதவி செய்யுங்க. வயதானவர்கள், அதே நேரத்தில் உதவி தேவைப்படுகின்ற அனைவருக்கும் உங்களோட உதவிகளை செய்யுங்க. முடிஞ்ச வரையும் சேரிட்டியை அதிகப்படுத்துங்க. வாழ்க்கை வளமாக அமையும் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்துக்கான விஷயமா இருக்கு. குரு உங்களுக்கு சாதகமான இடத்துல எங்கேயாவது இருக்காரா, பார்க்கிறாரா அப்படின்னா பாதகம் ஏற்படாம பார்த்துக்கிறார். 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு, வருமானம் வரும், தொழிலில் முன்னேற்றம் உண்டு, நல்ல பொருளாதார உயர்வு ஏற்படும். ஆனால் உடல் ஆரோக்கியத்திலையும் ரிலேஷன்ஷிப்லையும் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. இப்போ ராகு கேதுக்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கு? ராகு எப்படிப்பட்டவர், கேது எப்படிப்பட்டவர்? ராகுவை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பாட்டனார் வழி, கேது அப்படிங்கிறது பாட்டியார் வழி. அம்மா சொந்தம், அது அப்பா சொந்தம். அப்படின்னா இந்த ராகு அப்படிங்கிறது குலதெய்வம் சம்பந்தப்பட்ட, நம்ம குலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்குது. அது இல்லாம முன்வினை பயன்கள் இருக்குது. பாட்டன் பாட்டன் பாட்டனார் பாட்டியார், அது மட்டும் இல்லாம முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள், பாவ மூட்டைகள், கர்மா, நீங்க முற்பிறவியில் செஞ்ச கர்ம வினைகள், இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா ராகு அனுபவத்தை கொடுப்பார். பெரிய சுகத்தை கொடுத்து அதுல ஒரு பிரச்சனையை கொடுத்து விட்டுட்டு போயிடுவார். கேது என்ன பண்ணுவார்? ஆரம்பத்திலே கெடுத்துருவார். மனசை வந்து சஞ்சலப்படுத்திடுவார், கஷ்டப்படுத்திடுவார், குறுக்கிடுவார். அதுக்கப்புறம் அதுக்கான இன்பத்தை தருவார். இந்த வாழ்வியலே வந்து வெறுத்து போகிற சூழ்நிலையில் இருக்கையில் வாய்ப்புகளை கொடுத்து புத்துயிர் கொடுத்து உங்களை உட்கார வைப்பார். அப்போ இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு விதத்தில் செயல்படுவாங்க. கேது அப்படிங்கிறது உள்நிலையிலே செயல்படுவார். மனதோட உள்நிலை, ஆத்மம், ஞானம், அது மட்டும் இல்லாமல் இறைநிலை, உணர்வு அப்படிங்கிறது மாதிரி அது உள்நிலையில கொண்டு வருவார். உள்ள உடம்போட உள்நிலை, மனநிலை விஷயத்தை குறிக்கும்.
ராகு அப்படிங்கிறது வெளிநிலை, வெளியில் இருக்கக்கூடிய சுகபோகங்கள், உணவு, உடை, அலங்காரம், ஆடம்பரம், அது மட்டும் இல்லாமல் கௌரவம், பதவி, இந்த மாதிரி சுகபோகங்களை அனுபவிக்க செய்கிறவர் ராகு. அப்போ இவங்க ரெண்டு பேருமே எதிரெதிர் திசையில் பயணம் செய்வாங்க. எதிரெதிரான விஷயத்திற்கு ஈடுபடுத்தக்கூடியவர்களாக இவங்க இருக்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கூடுமான வரையும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் ஸ்தான பலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதற்கான தசாபுத்திகள் அமைப்பு ஏதாவது நடக்குது அப்படின்னா பரிகாரங்களை எடுத்துக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாதகமாக இருக்குது அப்படின்னா அதற்கான முயற்சிகள் எடுத்து வெற்றி பெறுங்க. ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ரொம்ப சாதகமான இடத்துல அமர்ந்து நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா மகாராஜாக்கள் போல அள்ளி கொடுக்கக்கூடியவர்கள். உங்களை ஒருத்தர் இருக்கிற இடத்துலேருந்து மிகப்பெரிய உச்சம் தொடுறதுக்கு உயரமான இடத்துல உட்கார வச்சுட்டு போயிடுவாங்க ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் இந்த ஜோதிடத்தில் மிகவும் வலிமை வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்போ இவங்களோட ஆக்குபேஷன், அதாவது இவங்களோட இந்த ஜோதிடத்தில் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய வகையில் தான் ராகு கேதுக்கள் செயல்படுறாங்க. ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பெயர்ச்சியாக இருக்குது. உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கங்க. ராகு கேதுக்களோட பரிகாரங்களை முழுமையாக ஃபாலோ பண்ணிக்கங்க. வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.